நம்ம தினைக்கும் யூஸ் பண்ணுற பால் கவரை வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் அதில் யூஸ்ஃபுல்லாக வீட்டுக்கு என்னென்ன அழகாக பண்ணலாம்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு 5-6 ஐடியா தான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து அடுப்பற்ற வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவு துணி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் கவரெல்லாம் அந்த தண்ணியில் முழுகி வர அளவுக்கு நல்லா உள்ளே சேர்த்துக்கலாம். துணி பவுடரோடு சேர்ந்த தண்ணி வந்து நல்லா முழுகி வர அளவுக்கு ஒரு கரண்டியாவது ஏதாவது வச்சு நல்லா கலரி விட்டுருங்க. இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால பால் கவர்லேருந்து நம்மளுக்கு எந்த ஸ்மெல்லும் வராது. அதே மாதிரி அது மேலே இருக்கிற எழுத்தெல்லாம் போகிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அப்படியே நல்லா கலரி விட்டுட்டு 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் நல்லா அப்படியே மூடி வச்சுடுங்க. உங்கள்கிட்ட என்ன விதமான ப்ரெஷ்ஷோ இல்லை எது உங்களுக்கு ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி எந்த டூல்ஸ் வேணாலும் பயன்படுத்தி நீங்கள் வந்து நல்லா இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஒன்று தான் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் வேலை வாங்கும், கொஞ்சம் கஷ்டமும் கூட. உங்களுக்கு ஈஸியான மெத்தட் வேணும்னா நம்மளுக்கு வந்து பெயிண்ட் கடையில் வந்து தின்னர்னு கிடைக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கி துணியை வச்சு தொடச்சிங்கன்னா நம்மளுக்கு க்ளீனாக வந்துடும். அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு வந்து ப்ளெயினாகவே கவரும் வந்து ஒயிட் கலரில் கிடைக்கும். உங்களுக்கு நோ காஸ்ட்டாக பண்ணணும்னா இதுதான் வழி. ஆனால் கவர் வந்து எந்த விதமான கிராச்சஸும் ஆகாமல் நம்ம இந்த மாதிரி க்ளீனாக கழுவிட்டு நல்லா தண்ணியில் அலசி நல்லா க்ளீனாக எடுத்து வச்சுக்கோங்க. இதே மாதிரி நம்ம இருக்கிற கவர் எல்லாத்தையுமே க்ளீனாக பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ க்ளீன் பண்ண கவரை வந்து நம்ம ஓரங்களை கட் பண்ணி எடுத்தோன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி நல்லா நீளமான ஒரு கவர் கிடைக்கும். நீங்கள் இந்த வேலைலாம் அதிகமாக இருக்குது, இந்த ப்ரொசீஜர் எல்லாமே என்னால் பண்ண முடியாதுன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப திக்கான ஒயிட் கவராக இல்லாமல் கொஞ்சம் லோ காஸ்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா பியூரான ஒயிட் கவர் கிடைக்கும். நீங்கள் அதை கூட ட்ரை பண்ணலாம். நாம் சொல்கிற இப்போ இதே மெத்தட் வந்து நம்ம வந்து பாலிஸ்டர் துணி மாதிரி இல்லை கோல்டு கலரில் கிளாத் மாதிரி வாங்கி நம்ம துணியிலையும் இதே மாதிரி ரெடி பண்ணலாம். ரொம்ப அழகாக நல்லா வரும். கிளாத்தில் என்னென்னா நம்ம என்ன ஷேப்பில் கட் பண்ணுறோமோ அதை வந்து விளக்கோ இல்லை மெழுகுவர்த்தியில் அந்த ஓரங்கள் மட்டும் லைட்டாக நம்ம அந்த நூல் பிரிஞ்சு வராமல் ஹீட் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு சூப்பராக துணிலையும் ரெடி பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா நான் துணியில் வேணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் அதையும் ரெடி பண்ணி காட்டுறேன். இப்போ ஒரு அட்டையை எடுத்துகிட்டு இதில் வந்து என்ன ஷேப் வரைகிறதுன்றது நம்மளோட விருப்பம்தான். ஒன்று கொஞ்சம் இந்த மாதிரி நான் 4 விதமாக வரைஞ்சி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ, உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி வரைஞ்சி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி சிசர் வந்து இப்போ நம்ம துணிக்கெல்லாம் ப்ளவுஸுக்கெல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அன்ஈவன் பீசஸ் எல்லாமே கட் பண்ணுறதுக்கு இந்த ஜிக்ஸாக் சிசர் வந்து இருக்குது, அதில் வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நார்மல் சிசரில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பால் கவரெல்லாம் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இதை மடித்து வச்சுட்டு சென்டராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ண பீஸை அப்படியே சென்டர் பண்ணி 3ஆ மடிப்பு மாதிரி மடித்து எடுத்துக்கோங்க. நம்ம எப்படி மடித்து விட்டோமோ அது குறுக்க எல்லாமே பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதிலிருந்து ஒரு பீஸை மட்டும் எடுத்து எப்படி கட் பண்ணுறதுன்றதை மடித்து காட்டுறேன். இதை 3ஆ மடிச்சுக்கோங்க. நம்ம கொஞ்சம் பெருசாக மடிக்கிறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஷேப் நல்லா வரும். இப்போ இந்த மாதிரி மடிச்சுட்டு அந்த சைடில் இருக்கிற பீஸை வந்து நம்ம ஜிக்ஸாக்கில் கொஞ்சம் நம்மளுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்தளவுக்கு முனையை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி நம்மளுக்கு we shape மாதிரி வரும். இது பார்க்க ஃப்ளவர் மாதிரி வர்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் ஷேப்பு. இப்போ இதே மாதிரி அந்த பக்கமும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது சிங்கிள் சிங்கிளாக ஷீட் பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து நம்ம தூர தூரமாகவும் மடித்து வச்சுக்கலாம், இல்லை நெருக்கமாகவும் மடித்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி படித்து பார்க்குறப்ப நம்மளுக்கு பூ மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மெத்தட்லாம் நம்ம கிளாத்லேயும் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணலாம். இது நம்ம ஒயிட் மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட கலர் கலராக கவருங்க, எந்த கவர் இருந்தாலும் சரி அந்த மாதிரி நீங்கள் எல்லா கவர்லேயுமே இதே மாதிரி ட்ரை பண்ணுறப்ப நம்மளுக்கு கோத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். எந்த கலர் வேணுமோ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது வந்து நம்ம ரொம்ப நெருக்கமாகவோ இல்லை கொஞ்சம் தள்ளி தள்ளியோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம நூல்லையோ இல்லை ஒயர்லேயோ அந்த மாதிரி கோத்து முடிச்சோன்னா ரொம்ப அழகாக இந்த மாதிரி கிடைக்கும். பிளாஸ்டிக்கில் விருப்பம் இல்லைன்னா கிளாத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நம்ம சாமி சிலைக்கு போடுறப்ப ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி சுவாமி படங்களுக்கும் போடுறப்ப நம்ம ப்ளைனாக படம் வைக்கிறதோட இந்த மாதிரி சுவாமி படத்துக்கு போடுறப்ப ரொம்பவே அழகாக அட்ராக்ஷனாக இருக்கும். நம்ம அழுக்கானா கூட அலசி போட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான மாதிரி சின்ன சைஸோ பெரிய சைஸோ அந்த மாதிரி எப்படி வேணாலும் ரெடி பண்ணிக்கலாம். கீழே வந்து நம்ம கொஞ்சம் பூ டெக்கரேஷன் பண்ணி பண்ணுறப்ப மாலை மாதிரி இருக்கும், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதை வந்து சுவாமி படத்துக்கு மட்டும் இல்லாமல் நம்ம பூஜை ரூமுக்கு இல்லை வாசல் தோரணத்துக்கு அந்த மாதிரி கூட பயன்படுத்தலாம். ரொம்ப அட்ராக்ஷனாக சூப்பராக இருக்கும். ப்ளைனாக கோக்கிறதோட கொஞ்சம் அங்கங்கே கலர் கொடுக்குறப்ப கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும். நம்ம கிளாத்தில் பண்ணுறப்ப கொஞ்சம் ஒயிட்டு, கொஞ்சம் ரெட்டு, கொஞ்சம் க்ரீனு அந்த மாதிரி கலந்து பண்ணுறப்ப செண்டு மாலை மாதிரி அழகாக இருக்கும். அது வாசல்லலாம் இல்லை சுவாமி படத்துக்கெலாம் போடுறப்ப பார்க்கவே நல்லா லுக்காக இருக்கும். நம்ம நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணாமல் வேஸ்ட்டாக போகிற பால் கவரில் யூஸ்ஃபுல்லாக பண்ணலாம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி பால் கவர் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு மடிச்சுட்டு மடித்த மடிப்புகளோட சென்டருங்களாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கார்னரையும் அந்த கார்னரையும் நம்ம ஷேப் சரியாக வருதோ இல்லையோன்ட்டு டவுட்டாக இருக்கிறவங்க இந்த சிசரை வச்சு ரெண்டு பக்கமும் முனையில் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணி விட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த ஜிக்ஸாக் ஷேப் வந்து சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், சின்ன சின்னதாக எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக மடித்து கட் பண்ணோன்னா ரொம்ப டைம் எடுக்கும், நம்மளும் வந்து டயர்டாகிடுவோம். அதனால் நீங்கள் நல்லா இந்த மாதிரி பால் கவரை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை நாலாக மடிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கட் பண்ணது நம்ம மூணாக மடித்தோம், இதுக்கு வந்து நம்ம நாலாக மடிச்சிருக்கோம். மடிச்சுட்டு நம்ம என்னென்ன ஷேப்பில் மடித்தோமோ அதே மாதிரி சென்டரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி இதே மாதிரி 2-3 கவரை நம்மளால் எந்த அளவுக்கு சிசரில் கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கட் பண்ணி ஒரே ஈவனாக வச்சுட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு இந்த மாதிரி நல்லா அடுக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்ப நம்மளுக்கு டைமும் சேவ் ஆகும், பீஸும் வந்து ரொம்ப வந்து வேஸ்ட்டெல்லாம் ஆகாது. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு தேய்ச்சது கவர் வந்து கொஞ்சம் கூட வேஸ்ட்டே ஆகாது. இப்போ இந்த மாதிரி மடித்த கவரை வந்து ஒன்றா வச்சுட்டு அந்த ஜிக்ஸாக் சிசர் எடுத்துக்கோங்க. இந்த கார்னரும் அந்த கார்னரையும் வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதனால் நம்மளுக்கு அந்த ஷேப் சரியாக வந்துடும். அதுக்கப்புறம் சென்டரில் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. மார்க் பண்ணதுக்கப்புறம் அந்த சென்டர்லேருந்து இந்த பக்கத்துக்கும் அந்த பக்கத்துக்கும், அதாவது நம்ம இப்போ எடுத்து வச்சுருக்கிற பீஸ் வந்து 3 பீஸாக வர அளவுக்கு மார்க் பண்ணி தோராயமாக வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே நேரத்தில் எவ்வளோ பீசஸ் கட் பண்ணிட்டோம் பாருங்கள். நம்ம ஃப்ரீ டைமில் இந்த மாதிரி பண்ணி எடுத்து வச்சிட்டோன்னா நம்ம டிவி பார்க்குறப்ப இல்லை வேஸ்ட்டாக இருக்கிற டைமில் எல்லாமே நம்ம உட்காந்து கோக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஒயர் மாதிரி எடுத்துட்டோன்னா நம்மளுக்கு இருக்கிறதும் இன்வெசிபிளாக தெரியாது. அதே மாதிரி நம்மளுக்கு லைஃபும் வந்து நிறைய நாள் வரும். இப்போ ஊசியை ஒன்று கோத்துட்டு நம்ம முன்ன சொன்ன மாதிரியே மடித்து வச்சு அதே மாதிரி கோத்து எடுத்துக்கலாம். நம்ம கலர் கலராக கோக்கிறப்ப கொஞ்சம் எங்கடா நம்மளுக்கு வந்து ஆர்டிஃபிஷியலாக தெரியுமோன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ப்ளைனாக கோத்துட்டோன்னா எந்த விதமான கலர் சேஞ்சஸோ இல்லை வித்தியாசமோ தெரியாது. இப்போ இதை வந்து நம்ம நெருக்கமாக கோத்துக்கலாம். நடுவில் வந்து நம்ம பீட்ஸ் வைக்கிறதோ இல்லை வந்து மணி மாதிரி வைக்கிறதோ இதையும் வந்து நம்ம அதே மாதிரி ட்ரை பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி எதுவுமே இல்லாமல் ப்ளைனாக தான் கோக்க போகிறேன். இப்போ நல்லா நம்ம நெருக்கமாக கோத்து முடிச்சிட்டோன்னா இது பார்க்க இந்த அளவுக்கு அடர்த்தியாக இருக்கும். நம்ம எமர்ஜென்சிக்கு பூ வாங்க முடியல இல்லை வந்து நம்ம வெளியே போக முடியாத சமயத்தில் இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு பூ மாதிரி யூஸ் பண்ணலாம். பிளாஸ்டிக் பூ வைக்கக்கூடாதுன்றது நம்மளுக்கும் தெரியும். இருந்தாலும் நம்ம தலை வாரி ரெடியாக இருக்கிறப்ப என்றைக்காவது ஒரு நாள் வச்சு யூஸ் பண்ணலாமேன்னு நினச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சா கூட அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியாது. ஏதாவது எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டு போயிருந்தேன். என்கிட்டயே 2-3 பேர் கேட்டிருந்தாங்க, ரொம்ப நல்லாயிருக்கு எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. சரி, இது வீடியோவாக எடுத்தால் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமேன்னு தான் பண்ணேன். இது வந்து உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு மாடலில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான tips and rangoli, tailoring video, waste பொருளை எப்படி யூஸ் பண்ணலாம், டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு எல்லாமே இருக்குது. சமையல் டிப்ஸ் எல்லா விதமான வீடியோஸும் இருக்குது. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.